பாடசாலை மாணவர்கள் இலக்கு வைக்கப்படுகிறார்கள். வராது வந்த மாமணியாக எங்களுக்கு வாய்த்த செல்வம் எல்லாம் பயமயம் என்று அவர் பேசுவார். ஒழிக்கக்கூடிய சக்தி மக்களிடம் இருக்கிறது. சந்தோஷம். ஒரு பிரபல நடிகை குஷ்புவைத்தான் நாங்கள் அறிந்து வைத்திருக்கிறோம்.
அன்புள்ள உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். போதைப்பொருள் ஒழிப்புக்கான தேசிய செயற்பாட்டு நிகழ்வு, ஆம், அகன்று செல், முழு நாடுமே ஒன்றாக போதைப்பொருள் ஒழிப்புக்கான தேசிய செயற்பாட்டு நிகழ்வு யாழ் கொக்குவில் தொழில்நுட்ப கல்லூரியின் மைதானத்தில் நடைபெற்ற நிகழ்வில் கோப்பாய் ஆசிரியர் கலாசாலையின் அதிபர் மதிப்புக்குரிய சந்திர மௌலிசன் லலிசன் அவர்கள் ஆற்றிய மதிப்புமிக்க உரை இது உங்களுக்காக. வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.
இறைவனை பணிந்து முழு நாடும் ஒன்றாக என்கின்ற துணிப்பொருளிலே யாழ் மாவட்டத்திற்குரிய நிகழ்வு பெருமெடுப்பிலே முன்னெடுக்கப்படுகின்ற இந்த இனிமையான சூழலிலே இந்த நிகழ்விலே எங்களுடைய மாட்சிமைப்பட்ட வருகையினாலே அவையை பெருமைப்படுத்துகின்ற வணக்கத்திற்குரிய சமய குருமார்களே, தமிழ் இலக்கியங்கள் குறிப்பதைப் போல வாராது வந்த மாமணியாக இருளிலே போதை இருளிலே இருக்கின்ற எங்கள் தேசத்திற்கு கிடைத்த சூரியனாக இங்கே வருகை தந்திருக்கின்ற அதிவந்தனைக்குரிய ஜனாதிபதி அவர்களே, அமைச்சர் பெருமக்களே, கௌரவத்திற்குரிய ஆளுநர் அவர்களே, எங்கள் பிரதேசத்திற்குரிய பாராளுமன்ற உறுப்பினர்களே, அமைச்சினுடைய செயலாளர்களே, யாழ் மாவட்ட அரச அதிபர் அவர்களே, இன்னும் ஆன்றமைந்த பெரியோர்களே, என்னை போல இந்த மன்றிலே கூடியிருக்கின்ற அன்பான சகோதர சகோதரிகளே, இளையோர்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். யாழ்ப்பாணத்தை மையப்படுத்தி வந்த ஒரு திரைப்படத்திலே பிரபல நடிகர் ஒரு வசனம் பேசுவார். எல்லாம் சிவமயம் என்று சொல்லுவினம், எனக்கு எல்லாம் பயமயம் என்று அவர் பேசுவார். நான் நினைக்கிறேன், இன்றைக்கு அந்த வசனத்தை சற்று விரிவாக்கி இருந்தால் எல்லாம் பயமயம், ஐஸ் என்று கேட்டால் பயம், குஷ் என்று கேட்டால் பயம் அவர் பேசியிருப்பார். என்னை போன்ற வயதொத்தவர்களுக்கு ஐஸ் என்றால் சந்தோஷம். ஏனென்றால் நாங்கள் ஐஸ் என்றால் அறிந்து வைத்திருப்பது உலக அழகியை ஐஸ்வர்யாவை.
குஷ் என்றால் சந்தோஷம். ஒரு பிரபல நடிகை குஷ்புவைத்தான் நாங்கள் அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு சமூகம் மாறி இருக்கிறது. போதைப் பொருட்கள் எங்கள் நாட்டை இருள் சூழச் செய்திருக்கின்ற இந்த சூழலில் இதை விரட்டுவதற்கு பாதுகாப்பு படையினரால் மாத்திரம் முடியுமா என்றால் இல்லை. அரசியல் தலைவர்களால் மாத்திரம் முடியுமா என்றால் இல்லை. சமூக தலைவர்களால் மாத்திரம் முடியுமா என்றால் இல்லை. யாரால் முடியும் என்றால் என்னை போல இங்கே பின்னாலே இருக்கக்கூடிய சாதாரண பொதுமக்களை போல இந்த நாட்டினுடைய அடிநிலை மக்களாக இருக்கக்கூடிய மக்கள் நினைத்தால் தான் இந்த போதைப் பொருளை இல்லாமல் செய்துவிட முடியும். அதை உணர்ந்து முழு நாட்டையும் ஒன்றாக ஒரு குடை கீழ் இணைத்திருக்கிற நான் ஏலவே குறித்த வராது வந்த மாமணியாக எங்களுக்கு வாய்த்த செல்வம் இன்றைக்கு இத்தகைய ஒரு செயற்பாட்டை முன்னெடுக்கிறார் என்றால் ஒரு சாதாரண பொதுமகனாக இந்த நிகழ்விலே உரையாற்ற கிடைத்த சந்தர்ப்பத்திற்காக நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மேன்மைக்குரியவர்களே, அக்டோபர் மாதத்திலே சுகததாச உள்ளரங்கிலே இதனுடைய தேசிய நிகழ்வு இடம்பெற்றது. இன்றைக்கு யாழ் மாவட்டத்திற்குரிய நிகழ்வு மக்கள் இயக்கமாக இது முன்னெடுக்கப்படுகிற பொழுதுதான் போதையை இந்த நாட்டிலே இருந்து விரட்டி ஒழிக்க முடியும். இல்லை என்றால் ஆங்காங்கே ஒளிந்து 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 வெறும் செய்திக்காகவும் பத்திரிகை வெளிப்பாட்டிற்காகவும் இவை தாண்டவமாடுமே தவிர உண்மையிலேயே இந்த நாட்டிலே இருந்து போதையை ஒழிக்க முடியாது. போதையை ஒழிக்கக்கூடிய சக்தி மக்களிடம் இருக்கிறது. மக்களுடைய விழிப்புணர்வினாலே தான் இது ஏற்படுத்த வல்லது. ஆகவேதான் இந்த சூழலிலே ஒரு கணம் நினைத்து பார்க்கிறோம். போதையினுடைய சாம்ராஜ்யம் சரிய வேண்டும் என்றால் சட்டம் தன்னுடைய கடமைகளை செய்து கொண்டு போகிறது. அரசியல் தலைவர்கள் தங்களுடைய கடமைகளை இயன்றவரை செய்து கொண்டு போகிறார்கள். தமிழ் திரைப்படத்திலே ஒரு அழகான பாடல் இருக்கிறது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. ஆக போதை கலாசாரத்திற்குள்ளே உள்ளாகி இருக்கிறவர்கள் அல்லது போதை கலாசாரத்திற்கு உட்படுத்த தூண்டுகிறவர்கள் திருந்த வேண்டிய காலம் வந்திருக்கிறது. அத்தகைய காலத்தை ஏற்படுத்த வல்லவர்கள் யார் என்றால் நிச்சயம் மக்கள்தான்.
போதை கலாசாரத்தை தூண்டுபவர்கள் என்னையோ அல்லது என் வயதொத்தவர்களையோ மூத்தவர்களையோ இலக்கு வைப்பது கிடையாது. அவர்களுக்கு தேவை ஜென்ஸ், ஜெனரேஷன் ஜெட்டை சேர்ந்தவர்கள் அல்லது அதைவிட கீழானவர்கள். ஒரு பதினெட்டு வயதிற்கும் இருபத்தைந்து முப்பது வயதிற்கும் இடைப்பட்டவர்கள் தான் இலக்கு குழுக்களாக இருக்கிறார்கள். அவர்கள் இலக்கு வைக்கப்படுகின்ற பொழுது இலங்கையை வீழ்த்தி விடலாம், இலங்கையின் மீது இருளை சூழச் செய்யலாம் என்ற ஒரே நோக்கத்திற்காக இது ஒரு சர்வதேச வலைப்பின்னலாக எங்கள் நாட்டிற்கு கிடைத்த ஒரு பெரும் சவாலாக இந்த போதை அச்சுறுத்தல் இருக்கிறது என்பதை நண்பர்களே நீங்களும் அறிவீர்கள், நானும் அறிவேன். ஆனால் இதை சாதாரணமாக கடந்துவிட முடியாத சூழலிலே வாழ்கிறோம். ஏனென்றால் இதிலே சம்பந்தப்பட்டவர்களுடைய நிலை அப்படி இருக்கிறது. எத்தனையோ உயிர் அச்சுறுத்தல்கள் இருக்கின்றன, எத்தனையோ ஆபத்துக்கள் இருக்கின்றன. அதற்குள்ளே இருந்து மீண்டெழ வேண்டிய ஒரு சூழலிலேதான் போதை ஒழிப்பு என்கிற இந்த தாரக மந்திரத்தை செயற்படுத்த வேண்டி இருக்கிறது. கடந்த காலங்களிலே கூட ஒரு ஒப்புக்கு இவை நடைபெற்றிருக்கின்றனவே தவிர முழு நாடும் ஒன்றாக ஒரு குடை கீழ் இணைக்கப்பட்ட நிலையிலே செயற்படுத்தப்பட்டிருக்கிறதா என்பதை ஒரு கணம் நாங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு அதற்குரிய காலம் கனிந்திருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, இதை நிவர்த்தி செய்ய வல்லவர்கள் யார்? பாடசாலை மாணவர்கள் இலக்கு வைக்கப்படுகிறார்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் இலக்கு வைக்கப்படுகிறார்கள், இளையவர்கள் இலக்கு வைக்கப்படுகிறார்கள். அப்படி என்றால் நான் ஏலவே குறித்ததைப் போல சட்டம் தன்னுடைய கடமையை செய்யும், நான் குறித்ததைப் போல தலைவர்கள் தங்களுடைய கடமையை செய்வார்கள். ஆனால் விழிப்புணர்வு என்கின்ற அருமருந்தினூடாகத்தான் இதற்குரிய தீர்வை காணலாம். ஆனால் எங்கள் சமூகத்திலே இருக்கிற மிக பெரிய பரிதாபம் என்னவென்றால், உன் மகன் போதைக்கு ஆட்பட்டிருக்கிறான் என்று சொன்னால் தாய்ப்பாசம் சும்மா விடாது. பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு. என் மகனா அவன் அப்படி இல்லையே, அம்மா மறுப்பாள். என் மகனா யார் சொன்னது, அப்பா மறுப்பார். ஆனால் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அதனூடாகத்தான், அந்த ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தினூடாகத்தான் ஒரு புனர்வாழ்வு அல்லது மீள் வாழ்வு பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது நண்பர்களே. ஆகவே இந்த உலகத்திலே ஒரு மாற்றத்தை, இலங்கையிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால் சமய தலைவர்கள், சமூக தலைவர்கள், மிக குறிப்பாக இளவயதினரோடு தொடர்புடைய ஆசிரியர்கள் இது குறித்து விழிப்பு கொள்ள வேண்டும். அப்படி அவர்கள் விழிப்பு கொள்வதன் ஊடாகத்தான் இந்த தேசத்தை நாங்கள் பாதுகாக்க முடியும். ஏனென்றால் யாழ்ப்பாணத்திலே கூட தடக்கி விழுந்தாலும் போதை பொருள் கலாசாரத்திற்குள்ளே உட்பட்டிருக்கக்கூடிய ஒருவனிடம் விழக்கூடிய மண்டியிடக்கூடிய ஒரு அச்சுறுத்தலான சூழல் நிலவுகிறது என்றால் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டாமா? இந்த மண்ணிலே நடக்கின்ற எத்தனையோ பிரச்சனைகளுக்கு பின்னால் கல்வியிலே பின்னடைவு என்றால், பெண்கள் பாதுகாப்பாக வீதியிலே செல்ல முடியவில்லை, அப்படி ஒரு பிரச்சனை ஏற்படுத்தப்படுகிறது என்றால் எங்கே அதை உள்நுழைந்து பார்க்கிற பொழுது எங்களுக்கு கிடைக்கிற விடை, அங்கே ஒரு போதை பெருமகன் இருப்பான், போதைக்கு அடிமைப்பட்டவன் இருப்பான். அதனால் தான் இத்தனை சவால்களை நாங்கள் சந்திக்கின்றோம் நண்பர்களே. ஆகவே முழு நாடும் ஒன்றாக திரள்கிற பொழுது நிச்சயம் சிறிய பாம்பென்றாலும் பெரிய தடி எடுத்து அடிக்க வேண்டும் என்று நம் முன்னவர்கள் பழமொழி சொல்லி வைத்தார்கள். ஆகவேதான் உங்கள் நண்பர்கள் யார் என்று பாருங்கள், யாரோடு சேர்கிறோம் என்று பாருங்கள். மிக குறிப்பாக பெற்றோர், சமூக தலைவர்கள், ஒரு பிள்ளையினுடைய அல்லது எங்கள் சமூகத்திலே இருக்கின்ற ஒவ்வொரு அங்கத்தவர் மீதும் கவனத்தை செலுத்துங்கள். அதற்காகத்தான் கிராம மட்டத்திலே கூட போதை ஒழிப்பு குழுக்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த கிராம மட்ட குழுக்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை, ஒவ்வொரு பொதுமகனுடைய கடமை. அதனூடாகத்தான் இந்த போதையை ஒழிக்க முடியும். அவர்கள் மனம் வைத்தால்தான் இது சாத்தியப்படும். ஆகவே இது பற்றிய சிந்தனைகள் எவ்வளவோ காலமாக இருந்தாலும் இதை அமுல்படுத்துவதற்கு என்று ஒரு தலைவனங்களுக்கு தேவைப்பட்டார். இன்றைக்கு அந்த தலைவனங்களுக்கு கிடைத்திருக்கிறார். அவருடைய தலைமைத்துவத்திலே நாங்கள் ஒன்றாக பயணிப்போம். அந்த பயணத்தினூடாக போதை என்கின்ற அரக்கனை நிச்சயம் விரட்டி அடிப்போம். தமிழிலே ஒரு பழமொழி இருக்கிறது, பன்றியோடு கூடிய பசுவும் பவ்வி தின்னும். பவ்வி என்றால் மலம் என்று அர்த்தம். பன்றியோடி கூடிய பசுவும் பவ்வி தின்னும். ஆகவே கெட்டவர்களோடு சகவாசம் செய்தால் நாங்களும் கெட்டவர்களாகி விடுவோம். நல்லவர்களோடு சகவாசம் செய்தால் எங்களுக்கு நல்ல குணங்கள் வந்து தொற்றிக்கொள்ளும். அதை போலத்தான் உன்னுடைய நண்பன் யார் என்று சொல், உன்னை பற்றி சொல்கிறேன் என்று ஸ்பெயின் நாட்டு எழுத்தாளர் குறித்து வைத்தார். நிறைவாக வள்ளுவத்தோடு நிறைவு செய்கிறேன். தமிழினுடைய பெருமைக்குரிய செல்வம் திருக்குறள். திருவள்ளுவர் சிற்றினம் அஞ்சல் என்று ஒரு அதிகாரத்தை அமைத்து அழகாக சொன்னார். நிலத்து இயல்பால் நீர் திரிந்தற்றாகும், மாந்தர்க்கு இனத்து இயல்பால் தாகும் அறிவு. நிலத்தினுடைய இயல்பை வைத்துக் கொண்டுதான் தண்ணீர் தன்னுடைய சுவையை பெறுகிறது. ஓரிடத்திலே நல்ல தண்ணீர் என்கிறோம், இன்னொரு இடத்திலே உவர் தண்ணீர் என்கிறோம், உப்பு தண்ணீர் என்கிறோம். இவையெல்லாம் தண்ணீர் கொண்டு வந்த பிழை கிடையாது, மண்ணினுடைய பிழை. ஆகவே நீங்கள் யாரோடு சேர்கிறீர்கள் என்பதிலேதான் அந்த இயல்பு, எங்களுடைய இயல்பு தங்கி இருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் தேர்வு செய்கிறவர்கள் நல்லவர்களாக இருக்கட்டும், எங்களுடைய வாழ்வு நல்ல முறையில் அமையட்டும். அதற்கு வாராது வந்த மாமணியாக, நடமாடும் சூரியனாக இந்த மண்ணிற்கு இன்று வருகை தந்த எங்கள் அதிமேதகு ஜனாதிபதியினுடைய பாதையில் நாங்களும் பயணிப்போம். அதனூடாக போதை என்கிற அரக்கனை நாட்டிலிருந்து விரட்டி ஒழிப்போம். இந்த வாய்ப்பிற்கு பொதுமக்கள் சார்பாக உரையாற்றக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை தந்த நல்லுள்ளங்களுக்கு என்னுடைய பணிவான மனமார்ந்த நன்றியை கூறி விடை கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.